அக்கினி என்னை தீண்டுமா? Praise the Lord. நீர்நிலைகள் வழியாக நீ செல்லும் பொழுது நான் உன்னோடு இருப்பேன். ஆறுகளை கடந்து போகும் பொழுது அவை உன்னை மூழ்கடிக்க மாட்டா. தீயில் நடந்தாலும் சுட்டெரிக்கப்பட மாட்டாய். நெருப்பு உன் பேரில் பற்றி எரியாது. Isaiah நாற்பத்தி மூன்று இரண்டு. தன் அரிய கண்டுபிடிப்புகளால் தனக்கென ஒரு தனி இடத்தை பிடித்தவர் தாமஸ் ஆல்வா எடிசன். அவரது விஞ்ஞான ஆய்வுக்கூடம் ஒரு நாள் திடீரென தீக்கு இரையானது. அதில் இன்னும் முற்று பெறாத நிலையில் இருந்த சில முக்கிய கண்டுபிடிப்புகளின் வழிமுறைகளும் விலையுயர்ந்த சோதனை பொருட்களும் எரிந்து அழிந்து விட்டன. ஒரே நாளில் தன் வாழ்நாள் முழுவதையும் தொலைத்துவிட்ட யோபுவை போன்ற நிலைமை எடிசனுக்கு. இதை கண்டு மனமுடைந்து போன எடிசனின் கண்களில் பட்டது ஒரு சிறிய பை. அது மட்டும் தீயின் கைகளிலிருந்து தப்பி அப்படியே எரியாமல் இருந்தது. அதை பிரித்து பார்த்த பொழுது அதில் ஒரு புகைப்படம். அதில் ஒருவர் கண்ணாடி பிரேமுக்குள் இருந்து அவரை பார்த்து சிரித்து கொண்டிருந்தார். எடிசனுக்கு அந்த படத்தை பார்த்தவுடன் அவ்வளவு சோகத்தின் மத்தியிலும் ஒரு மகிழ்ச்சி. ஏனென்றால் அது வேறு யாருடைய படமும் அல்ல, அவருடைய புகைப்படம்தான். உடனே ஒரு பக்கத்தில் இருந்த மர கரித்துண்டை எடுத்து புகைப்படத்திலிருந்த தன் முகத்தின் நடுவே பெரிதாக எழுதினார், இது என்னை தொடவில்லை என்று. ஏன் அவ்வாறு எழுதினார்? தன் கண்டுபிடிப்புகளையும் தன் முயற்சிகளையும் பொருட்களையும் மட்டுமே அழிக்க முடிந்த நெருப்பினால் தன்னை அழிக்க முடியவில்லையே, கண்டுபிடித்த என்னை அதை அழிக்க முடியவில்லையே என்ற உணர்வு அவருக்கு மன தைரியத்தையும் உள்ளத்திலே உற்சாகத்தையும் அசைக்க முடியாத நம்பிக்கையையும் கொடுத்தது. பாதாளத்தில் விழுந்தாலும் மீண்டும் எழுவேன் என எழுந்தார். அதற்கு பின் மனிதர்களுக்கு தேவையான இன்னும் அநேக அரிய பெரிய கண்டுபிடிப்புகளை அவர் கண்டுபிடித்தார் என அவர் சரிதையிலிருந்து அறிகிறோம். ஆம் அன்பானவர்களே, இதே போல்தான் புயலும் காற்றும் பலமாக அடித்து சீடர்களை கலங்கடித்த பொழுது ஒருவித அச்சமும் இன்றி நிம்மதியாக நம் இயேசு உறங்கிக் கொண்டிருந்ததை நாம் மத்தேயு எட்டு இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஏழில் பார்க்கிறோம். ஆனால் அவரோடு உண்டு உறங்கி வாழ்ந்து வந்த சீடர்களுக்கு தான் கலக்கம். ஏன்? இதே காற்றையும் கடலையும் தன் வார்த்தையால் உண்டாக்கிய இயேசு நம்மோடு இருக்கும் பொழுது அவருடைய படைப்பாகிய காற்றும் கடலும் நம்மை தொட முடியாது என்ற விசுவாசம், நம்பிக்கை அவர்களுக்கு இல்லாததினால்தான். எரிகிற தீச்சூளையில் போட்டாலும் அது எங்களை தொட முடியாது. இடைவிடாமல் ஆராதிக்கின்ற எங்கள் தெய்வம் எங்களை காப்பாற்ற வல்லவராயிருக்கிறார். தானியேல் மூன்று பதினேழு என்று வீர முழக்கமிட்ட சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேக்கோ என்ற ஆராதனை வீரர்களை அக்கினி தொட்டு கூட பார்க்க முடியவில்லையே. ஏன்? ஆண்டவர் மேல் அவர்களுக்கு இருந்த நம்பிக்கை. பசியோடு காத்திருந்த சிங்கங்களின் நடுவில் போடப்பட்ட பொழுதும் சிங்கங்களின் கால் நகம் கூட ஜெப வீரராகிய தானியேலை தீண்ட முடியவில்லையே. ஏன்? தானியேலின் இறை நம்பிக்கை. இதை போல் ஆண்டவர் மேல் நம்பிக்கையோடு இருந்த விவிலிய மனிதர்களை எந்த ஆபத்தும் தொட முடியாமல் போனதை விவிலியத்தில் அநேக இடங்களில் பார்க்கின்றோம்.
ஆம் அன்பானவர்களே, நம் வாழ்விலும் கூட புயல் அடிக்கலாம், அலைகள் கொந்தளிக்கலாம், அக்கினி மதிலாய் எழும்பி நிற்கலாம். துன்பத்தின் மேல் துன்பம், எப்பக்கம் திரும்பினாலும் கவலையும் கண்ணீருமாக அப்பா அப்பா என்று ஆண்டவரை பார்த்து நாம் கதறிக்கொண்டிருக்கலாம். சோர்ந்து போகாமல் நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்தும் மனமுறிவு அடைகிறதில்லை, துன்பப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை. இரண்டு கொரிந்தியர் நான்கு எட்டு மற்றும் ஒன்பது என்ற புனித பவுல் போல் தைரியமாக சாத்தானிடம் பேசுவோம். சாத்தானே, எனக்கு எதிராக நீ உருவாக்கும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். ஏசாயா ஐம்பத்தி நாலு பதினேழு. எதுவும் என்னை தொட முடியாது, ஏனென்றால் எனக்கும் உனக்கும் இடையே என் தேவன் எனக்கு கோட்டையும் அரணுமாயிருக்கிறார். சங்கீதம் பதினெட்டு ரெண்டு. என்னை விட்டு அப்பாலே போ சாத்தானே என நம் அன்பர் இயேசு சாத்தானை விரட்டியது போல நாமும் விரட்டுவோம், வெற்றி பெறுவோம். ஜெபம் செய்வோம். அக்கினி ஜுவாலை போன்ற கண்களை உடைய என் தேவனே, அக்கினி போன்ற துன்பங்கள் எங்களை சூழ்ந்து கொள்ளும் பொழுது அது எங்களை தொடவே முடியாது என உம்மேல் நம்பிக்கை வைத்து வெற்றி பெற எங்களுக்கு உதவி புரியும். ஆமேன்.